Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு அறிவியல். ஸோ இந்த சேனல் பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான சேனல். ஸோ ப்ளீஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் ஃபர்தராக வந்து கொஞ்சம் எனக்கு நான் இதில் வீடியோஸ் போட எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அதனால் ப்ளீஸ் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டினியூஸாக நான் தமிழ் மீடியம் வீடியோஸ் போடுறதுக்கு நீங்கள் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவை, சரிங்களா? ஸோ அறிவியலில் காலாண்டு பொதுத் தேர்வுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்க்கலாம். அது வந்து இயற்பியலில் 4 யூனிட் 4 அலகு வருது. அடுத்து வேதியியலில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் 7, 8, 9 இந்த 3 யூனிட் வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உயிரியலில் வந்து 13, 14, சாரி 12, 13, 14, 15, 16, 17, 18, சரிங்களா? 12லேருந்து 18 சாப்டர்ஸ் வரைக்கும் யூனிட் வரைக்கும். இப்போது ஃபஸ்ட்டு இயக்க விதிகள்னு இருக்கு இல்லையா? ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம ஒன்று, அதாவது எல்லா இயற்பியலில் 1 மார்க் எப்படி படிக்கணும்னா ஃபஸ்ட்டு 1 மார்க்ஸு இயற்பியலில், அடுத்து வேதியியலில், நெக்ஸ்ட்டு உயிரியலில், இதில் இருக்கக்கூடிய 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. இதை பார்த்துட்ட பிறகு இயற்பியலில் இருக்கக்கூடிய அந்த கணக்கு இருக்குது இல்லையா, நியூமெரிக்கல் ப்ராப்ளம்ஸ், அதை பாருங்கள். ஏன்னா இது கண்டிப்பாக 2 மார்க்கில் வரும். அடுத்து வேதியியலில் இருக்கக்கூடிய கணக்கு இது வந்து 4 மார்க்ஸில் வரும். அதே மாதிரி இதை முடிச்சிட்டேன் மேம், 1 மார்க்ஸ் ஃபுல்லாக நான் எல்லாத்துலேயும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், வெரி குட். அண்ட் then இயற்பியல்லையும் வேதியியலில் இருக்கக்கூடிய கணக்கு அடுத்தது இதை நான் முடிச்சிட்டேன், டிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பார்ட்டாக வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது எல்லா, அதாவது இயற்பியலில் இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். இப்போ நம்ம சொல்ல போகிற கொஷின்ஸ் ஒன்றை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணக்கூடாது, ஓகேவா? கஷ்டமாக இருக்குது ஒன்று விட்டு இதை வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கனாலே 75க்கு நீங்கள் 70 கண்டிப்பாக தாராளமாக ஸ்கோர் பண்ணலாம். பட் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா? இதில் 65 to 70 தாராளமாக நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா. அதுலேயும் ஒரு சில டிப்ஸ் பார்த்தீங்கன்னா 2 மார்க்ஸில் வந்து இப்போது டிஃபைன், அதாவது வரையறு அப்படின்னு கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான கொஷின் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து விதி ஸ்டேட்மெண்ட்னு இருக்கு இல்லையா, அதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தது வேறுபடுத்துக, அந்த மாதிரியான கொஷின். அடுத்தது என்றால் என்ன, what is அப்படின்னு வருது இல்லையா, என்றால் என்ன, இந்த மாதிரியான கொஷினை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது ஏன் மிஸ் பண்ண வேண்டாம்னு சொல்கிறத நான் மாடல் கொஷின் பேப்பர் டிஸ்கஷன் பண்ணுவேன் இல்லைங்களா, அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறது கரெக்டுன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்க, சரிங்களா? 2 மார்க்ஸில் இந்த மாதிரியான நீங்கள் கொஷின் பேப்பர் எடுத்து பாருங்கள். Model question paper previous year நடந்ததோ, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு மிட் டேர்மில் நடந்தது கூட எடுத்து பாருங்கள். அதுக்கு அடுத்து ஒரு 5 to 6 district நீங்கள் வேணால் கம்பேர் பண்ணி பாருங்கள். அதில் கண்டிப்பாக இதில் இருந்த கொஷின்ஸ் வந்து மேக்ஸிமம் அதில் கேட்டிருப்பாங்க. வரையறு, அதுக்கடுத்து விதி, வேறுபடுத்துக, என்றால் என்ன, பயன்கள், அது மாதிரியான. அடுத்து 4 மார்க்கில் இதோட பயன்கள், பண்புகள், ஓகேங்களா? பயன்கள், பண்புகள், அதுக்கடுத்தது முக்கியத்துவம்னு இருக்கும் இல்லையா, முக்கியத்துவம், இந்த மாதிரியான கொஷின், வேறுபடுத்துக, வேற்றுமை தருக, அந்த மாதிரியான கொஷின் 4 மார்க்கில். ஓகேங்களா? இதே மாதிரி டீட்டெயிலையும் நீங்கள் Important Questions கண்டிப்பாக இது இம்பார்ட்டன்ட் சொல்கிறத மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பேட்டர்னில் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபுல் மார்க்ஸ் எடுக்கலாம். ஃபஸ்ட்டு 1 மார்க், அடுத்து கணக்குகள், அடுத்து அதாவது இயற்பியல் வேதியியலில் வரக்கூடிய கணக்கு, இம்பார்ட்டன்ட் கொஷின், லாஸ்ட்டாக ரிமைனிங் இருக்கக்கூடிய கொஷின் நம்ம இம்பார்ட்டன்ட் இல்லை மார்க் பண்ணாமல் வச்சுருக்கோம் இல்லையா, ஃபைனலாக அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா சம்டைம்ஸ் டஃப்பாக கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால தான் நான் ஃபுல் மார்க் நான் வந்து ஷூரிட்டி தரல. அலகு 1 இயக்க விதிகள். ஸோ இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா நமக்கு 1 மார்க் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. அடுத்து பயிற்சி கணக்கு, எடுத்துக்காட்டு கணக்கு எல்லாமே தரோவாக பார்த்துக்கோங்க. பக்கம் 14 சுருக்கமான விடையில் ஃபஸ்ட் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க 5 times, second one 3 times கேட்டிருக்காங்க, third one important, fourth 5 times கேட்டிருக்காங்க, ஃபிஃப்த்து 3 டைம்ஸ் கேட்டிருக்காங்க, sixth one important, seventh 4 times கேட்டிருக்காங்க, எயித்து ஒன்ஸ் கேட்டிருக்காங்க, 10th வந்து 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ 1 2 3 4 5 6 7 8 10. கணக்கீடுகளில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு, இது ஃபஸ்ட்டு செகண்டு ஃபோர்த்து இது மூணுமே கேட்டிருக்காங்க. பட் கணக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டோட்டலாக பார்த்துக்கிறது பெஸ்ட்டு. இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும், இந்த அலகை பொறுத்த வரைக்கும் விரிவான விடையில் first second third fourth fifth seventh இது எல்லா கொஷினும் இம்பார்ட்டண்ட். சரிங்களா? ஆனால் அதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்னு கேட்டிங்கன்னா செகண்ட் தேர்ட் ஃபோர்த், 1 5 7 இது லீஸ்ட்டு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா 2 3 4. அடுத்தது அலகு 2 ஒளியியல். இதுலேயும் ஆஸ் யூஷுவல் 1 மார்க் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. 2 மார்க்ஸு 4 மார்க்ஸு டீட்டெயில் எல்லாமே பக்கம் 30 பார்த்தீங்கன்னா சுருக்கமான விடையில் ஃபர்ஸ்ட் ஒன் ஒளி விலகல் என்றால் என்ன இம்பார்ட்டன்ட். அடுத்து ஸ்னெல் விதியை கூறுக, இது ரொம்ப ரொம்ப important question. Third one important question, then fifth one important, சிக்ஸ்த்தும் அதே மாதிரி 3 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. Eighth one important, ninth one important question. அடுத்து விரிவாக விடையில பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டும் தேர்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. செகண்டும் ஃபோர்த்தும் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த லெசனில் இருக்கக்கூடிய டீட்டெயில் வந்து எல்லாமே இம்பார்ட்டன்ட். அதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும். கணக்கீடுகள் இது ரெண்டுமே பார்த்துக்கோங்க. அது ஃபஸ்ட் ஒன் கேட்டிருக்காங்க. உயர் சிந்தனை வினாக்கள் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் கேட்டிருக்காங்க ஃபஸ்ட் ஒனில். அடுத்தது அலகு 3 வெப்ப இயற்பியல். இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் 41. ஃபஸ்ட் ஒன் ஒரு கலோரி வரையறு, அது ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. செகண்ட் நீள் வெப்ப விரிவு இருக்கு இல்லையா, அது important. Third one important. 4 5 6 7 8 இந்த லெசனில் இருக்கக்கூடிய 2 மார்க் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் எல்லாமே. கணக்கீடுகளில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட், செகண்ட் கணக்கீடு எப்போவுமே நான் ஃபுல்லாக பார்க்க சொல்வேன் வித்தவுட் சாய்ஸில். விரிவான விடையில் ஃபஸ்ட் ஒன் இம்பார்ட்டண்ட். சரிங்களா? First one very very important. அடுத்தது அலகு 4 மின்னோட்டவியல்.
இதுலேயும் 1 மார்க் ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்னால தான் நான் வந்து அடுத்தடுத்து ஃபர்தராக தமிழ் மீடியம்க்கு போட முடியும். அதனால் ப்ளீஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட்டில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் தள்ளினீங்கன்னா ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்ஷனை நீங்கள் இது பண்ணி சூஸ் பண்ணிங்கன்னா எனக்கு ஹை பாயிண்ட்ஸ் கிடைக்கும். பக்கம் 57ல் குறுவினாக்கள், அதில் ஃபர்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட், அடுத்து third one important, fourth one important. சிறு வினாக்களில் பார்த்தீங்கன்னா 1, 3, 4 இந்த 3 கொஷினுமே இம்பார்ட்டண்ட். அதில் தேர்ட் 2 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. நெடுவினா ஃபர்ஸ்ட் ஒன் ரிப்பீட்டடாக 3 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது 58ல் second one important, third important, fourth important, fifth one important. Second பார்த்தீங்கன்னா 3 டைம்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபோர்த்தும் 3, தேர்டும் 3 டைம்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபிஃப்த்து 2 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் இயற்பியலில் நம்ம இம்பார்ட்டன்ட் பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா வேதியியல். வேதியியலில் பக்கம் 91, 7, 8, 9. ஓகேங்களா? ஏழாவது அலகு பக்கம் 103, 102ல் சுருக்கமான விடையில் first one important, third one important. Third one வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. செகண்ட் ஒன் ஃபஸ்ட்டும் தேர்டும் very very important. Second 5, 6 இது மூணும் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து விரிவான விடையில பார்த்தீங்கன்னா தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து. அதில் ஃபோர்த்து ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா நியர்லி 6 டைம்ஸ் கேட்டிருக்காங்க, 6 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ரோமன் நம்பர் 8ல் உயர் சிந்தனை வினாக்களில் ஃபர்ஸ்ட் ஒன் கேட்டிருக்காங்க. இது பப்ளிக் கொஷினும் கூட. சரிங்களா? கணக்கீடுல ரெண்டுமே பார்த்துக்கோங்க. இதில் 4உம் பார்த்துக்கோங்க, அதில் 2 கேட்டிருக்காங்க. அடுத்தது பக்கம் 104ல் அலகு 8 தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு இருக்கு இல்லையா? ஸோ அந்த லெசனில் பக்கம் 119 அதில் சுருக்கமான விடையில ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து. அதில் தேர்ட் ஒன் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. விரிவான விடையில ஃபஸ்ட்டும் தேர்ட் ஒன்னும், தேர்ட் ஒன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின் 119ல். அதே மாதிரி 120ல் பார்த்தீங்கன்னா உயர் சிந்தனை வினாக்களில் செகண்ட் ஒன் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 9 கரைசல்கள். இந்த அலகுல நம்ம பக்கம் 132ல் சுருக்கமான விடையில ஃபர்ஸ்ட் ஒன் கரைசல் வரையறு, இருமடி கரைசல் என்றால் என்ன, இது 2 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. Fourth one important, fifth, sixth, seventh இது மூணுமே 2 டைம் கேட்டிருக்காங்க, அதாவது 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து 133 பேஜில் விரிவாக விடையில் செகண்ட், தேர்டு, ஃபோர்த், ஃபிஃப்த்து இது நாலுமே ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அதில் செகண்ட் பார்த்தீங்கன்னா வெரி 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 இம்பார்ட்டண்ட். சரிங்களா? First, second, third, fourth, fifth. அதில் செகண்ட் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அடுத்து ஃபிஃப்த்தில் 7 மார்க்கில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஃபோர்த் ஒன்னும் 3 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. உயர் சிந்தனை வினாக்களில் செகண்ட் ஒன் இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து வேதியியல் முடிச்சாச்சு.
ஓகேங்களா? கரைசல்கள் வரைக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உயிரியல். உயிரியல் வந்து பக்கம் 170, 12th lesson. அலகு 12 தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல், பக்கம் 182. அதில் பார்த்தீங்கன்னா ஓரிரு வார்த்தைகளில் விடையலில் ஃபஸ்ட் ஒன் 3 டைம்ஸ் கேட்டிருக்காங்க, செகண்ட் ஒன் 3 டைம்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபோர்த் ஒன் 3 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து சுருக்கமாக விடையில ஃபஸ்ட்டு ஒன்ஸ் கேட்டிருக்காங்க, செகண்டு தேர்டு வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து ஃபோர்த்து ஃபிஃப்த்து வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒளிச்சேர்க்கை என்றால் என்ன, இது செல்லில் எங்கு நடைபெறுகிறது. சிக்ஸ்த் ஒன் சுவாச ஈவு என்றால் என்ன, அது 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஒளிச்சேர்க்கையின் ஒட்டுமொத்த சமன்பாட்டை எழுதுக, அதுவும் இம்பார்ட்டன்ட். என்ன மேம் நீங்கள் எல்லா லெசன்லையும் மேக்ஸிமம் நிறைய கொஷின்ஸ் தரீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து first midterm, quarterly, half yearly, public questions எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணி எடுத்தக்கூடிய கொஷின். இது வந்து இப்போ படிச்சுட்டு இப்போ மட்டும் எழுதிட்டுறது கிடையாது. இது கண்டிப்பாக உங்களுக்கு பப்ளிக் வரைக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்தெந்த கொஷின்லாம் எத்தனை டைம் கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டடாக எது கேட்டிருக்காங்க, ஸோ லீஸ்ட்டாக எது கேட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கிடைக்கும் இந்த இம்பார்ட்டன்ட் கொஷின் வீடியோ மூலயமா. அதே மாதிரி நீங்கள் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணும் போது உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் வரைக்கும் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த கொஷின்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. விரிவான விடையில வேறுபாடு தருக, first one very very important, ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து செகண்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷின், சரிங்களா? அடுத்தது நெக்ஸ்ட் லெசன் அலகு 13 உயிரினங்களின் அமைப்பு நிலைகள். இந்த லெசனில் பக்கம் 195 ஓரிரு வார்த்தைகளில் விடையில் first, second, third, fourth, fifth important. அதில் செகண்டும் தேர்டும் பார்த்தீங்கன்னா 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்பர் 8, 9, 10 இந்த 3 கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷின். குறுகிய விடலில் செகண்ட் ஒன் அட்டையில் காணப்படும் ஒட்டுண்ணி தகவமைப்புகளை எழுதுக பார்த்தீங்கன்னா 5 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. விரிவான விடையலி செகண்ட் ஒன் அட்டையில் நடைபெறும் இடப்பெயர்ச்சி நிகழ்ச்சியின் படிநிலைகளை எழுதுக 3 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. முயலின் ஆண் இனப்பெருக்க மண்டலத்தை படம் வரைந்து விளக்குக, இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட், 4 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது அலகு 14 தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம். இதில் இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் 1 மார்க் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. 211 ஒரு வார்த்தையில் விடையில் first one, second, third, 4, 5 இந்த 5 கொஷின்ஸ் இம்பார்ட்டன்ட் கொஷின். சிறுவினால் ஃபஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட், செகண்ட் கூட்டிணைவு என்றால் என்ன பார்த்தீங்கன்னா 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஒன் மனித இதயத்தின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதத்தினை விவரி பார்த்தீங்கன்னா 6 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. It is very very important question.
அடுத்தது பக்கம் 212, 7, 9, 12th 3 times கேட்டிருக்காங்க, 13 இம்பார்ட்டன்ட். கீழ்கண்ட கூற்றுக்கான காரணங்களை தருக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபோர்த்து கேட்டிருக்காங்க. விரிவான விடையில ஃபஸ்ட்டு, செகண்ட், 4, 5 இதில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்க கொஷின் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன் நியர்லி 7 டைம்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபோர்த்து 5 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து ரத்தத்தின் பணிகளை பட்டியலிடுக, இதுவும் 5 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. செகண்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து இந்த அலகுல நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாத ஒரு விரிவான விடையளி கொஷின்ஸ். அலகு 15 நரம்பு மண்டலம், இதில் பார்த்தீங்கன்னா 1 மார்க் ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. 224 பேஜில் ஒரு வார்த்தையில் விடையில் ஃபஸ்ட் ஒன் 3 டைம்ஸ் கேட்டிருக்காங்க, second important, third one important, fourth question important, sixth question important. அடுத்தது பக்கம் வேறுபடுத்துக 225ல ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட், செகண்ட் ஒன் வந்து 3 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. விரிவான விடையில ஃபஸ்ட்டு, செகண்டு, ஃபோர்த்து, சிக்ஸ்த்து இந்த 4 கொஷின்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின். ஃபஸ்ட் ஒன் வந்து 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அலகு 16 தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள். ஸோ இந்த லெசன்லேயும் 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. பக்கம் 237, 237ல் first one, second, third, 4, 5, 6, 6 questions important question. அடுத்து 238ல் பார்த்தீங்கன்னா 8th one important. மிக குறுகிய விடையில வந்து ஃபஸ்ட் ஒன் ஒன்ஸ் 2 டைம்ஸ் கேட்டிருக்காங்க, செகண்ட் 2 டைம்ஸ் கேட்டிருக்காங்க, தேர்ட் 2 டைம்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபிஃப்த் ஒன் 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, சிக்ஸ்த் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க, 7 3 டைம்ஸ் கேட்டிருக்காங்க, நைன்த் வந்து 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்தது குறுகிய விடையளி. குறுகிய விடையில் first one important, third one very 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 அதாவது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, ஃபோர்த்து ஃபிஃப்த்து இம்பார்ட்டன்ட் கொஷின். Next அலகு 17 தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் இனப்பெருக்கம். இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் 255, 255, 255ல் ஒரு வார்த்தையில் விடையில் second, third, fourth, fifth, sixth, seventh, eighth 2 டைம்ஸில் கேட்டிருக்காங்க. அடுத்து குருவினாக்கள் பார்த்தீங்கன்னா first one important, third one இது வந்து 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து மூவிணைவு வரையறு அது பார்த்தீங்கன்னா 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. 5, 6, 7 இந்த 3 கொஷினும் இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து 256ல் பார்த்தீங்கன்னா 10th one very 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 important, 11th 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, 14 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. விரிவான விடையில ஃபஸ்ட்டும் செகண்டும் 4 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. 4 ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, இந்த 2 கொஷினுமே இம்பார்ட்டன்ட். அடுத்தது அலகு 18 மரபியல். இதோட புக் பேக் எக்ஸசைஸில் இருக்கக்கூடிய 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. 270ல் ஒரு வாக்கியத்தில் விடையில் first one important, third one important, fifth one important question. குறுகிய விடலி ஃபஸ்ட் ஒன் மெண்டல் தன் ஆய்விற்கு ஏன் தோட்ட பட்டாணி செடியை தேர்ந்தெடுத்தார் இருக்கு இல்லையா, அது 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. Second one important. Then third தேர்ட் வந்து பார்த்திங்கன்னா 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. Fifth one important, fourth one important, sixth important, seventh important. அடுத்து விரிவான விடையில் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு இது மூணுமே கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, செகண்ட் 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, தேர்ட் ஒன் வந்து 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த இம்பார்ட்டண்ட் வைஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, அதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி 1 மார்க்கு, அதுக்கு அடுத்தது 2 மார்க்ஸில் நான் என்னெல்லாம் படிக்க சொன்னேன், கணக்கு, இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ப்ரையாரிட்டி வச்சு படிங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரிப்பீட்டடாக வீடியோஸ் அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு எய்ம் பண்ணியிருக்கேன். உங்களோட சப்போர்ட் அது எனக்கு கண்டிப்பாக தேவை. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.